அலமேலக்கா, அலமேலக்கா.
வாங்க வாங்க. ஆமா, என்ன இதெல்லாம்?
அலமேலக்கா, எல்லாம் உங்களுக்கு தான்.
எல்லாம் எனக்கா? என்னது நெட்ட மாதிரி? அலமேலு, எங்களால முடிஞ்ச பொருட்கள்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம் டி. எதுக்கு கீதா? அலமேலு, உங்க ரெண்டு பேரையும் வீட்டுல சேர்த்துக்கிடல. உங்ககிட்டயும் எந்த பொருளும் இல்ல, சமைச்சு சாப்பிட பாத்திரம் இல்ல, அரிசி பருப்புன்னு எதுவுமே இல்லல்ல. அதான் நாங்க எங்க வீட்டுக்கு தெரியாம கொஞ்சோண்டு பொருள் எடுத்துட்டு வந்திருக்கோம் டி. பாத்திரமும் எடுத்துட்டு வந்திருக்கோம். கீதா, ரொம்ப thanks D.
அலமேலக்கா, நன்றி சொன்னதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் மூட்டையை இறக்கி கீழே வைங்க.
ஐயோ சாரி, பார்த்து அலமேலு மெதுவா இறக்கி வை.
அலமேலக்கா, அப்படியே எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
குடு டி, நான் இறக்கி வைக்கேன்.
ஏய் பாத்து கீதா.
இறக்கி வச்சிட்டேன், போதுமா?
அலமேலக்கா, வீட்டை அதுக்குள்ள சுத்தம் பண்ணிட்டே போல தெரியுது.
ஆமா நெட்ட மாதிரி, நாங்க வரும்போது நிறைய ஒற்றை பிடிச்சி தூசி பிடிச்சி தான் இருந்தது. இப்போ தான் எல்லாத்தையும் பெருக்கி தள்ளிட்டு கழுவி விட்டேன். அப்படியே அலமேலு, அவர் எங்கடி? அவரு உள்ளதா இருக்காரு கீதா. நான் தான் அவரை எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லி வச்சிருக்கேன். ஓஹோ, கல்யாணம் முடிஞ்சிட்டல, புருஷன் பக்கத்துலயே இருக்கணும்னு நினைக்கிறியோ?
அலமேலக்கா, பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா எல்லாம் போய் புருஷனை முத நாளே தூரையே விட மாட்டேங்கிறிய.
ஏ போங்கட்டி, நீங்க வேற. நானே ரொம்ப வருத்தமா இருக்கேல்ல, அவரும் பக்கத்துல இல்லைன்னா கஷ்டமா இருக்கும். அதனால தான் கூடவே இருங்கன்னு சொன்னேன். அவர் அப்பவே போய் சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்டாரு. நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன்.
பரவாயில்லக்கா, எங்க வீட்ல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன், நீங்களும் அவரும் சாப்பிடுங்க.
இல்லை நெட்ட மாதிரி, நாங்கள் பிறவு சாப்பிடியோம். அலமேலு, ரெண்டு பேரும் புது வீட்டுக்கு வந்திருக்கீங்க, முதல்ல பால் காய்க்கணும்ல. ஆமாட்டி, எப்போ பால் காய்க்கலான்னு இருக்கீங்க? பால் காய்க்கணும் கீதா, ஆனா பால் வாங்க கூட எங்ககிட்ட ரூபாய் இல்லை.
ஏக்கா, ரூபா தானே இல்லை, மாட்டுலேயுமா பால் இல்லை? தெருவில் தான் நம்ம ஊர் மாடெல்லாம் சுற்றிட்டு இருக்கு. நம்ம வசதிக்காக தான் இப்படிலாம் தெருவில் விட்டு வச்சிருக்காவேன்னு நினைக்கேன். இப்போல்லாம் யார் மாட்டை கெட்டி போட்டு வளர்க்கா? எல்லாம் தெருவில் தான் சுற்றிட்டு இருக்கு. அதனால நான் போய் பாலை கறந்து எடுத்துட்டு வந்துடுறேன்.
நெட்ட மாதிரி யாராவது பார்த்துட்டா?
எனக்கா சமாளிக்க தெரியாது, அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா, ஃப்ரீயாக விடுங்க.
நெட்ட மாதிரி யாருக்கிட்டையும் என்னையால ஏச்சி வாங்கிறதப்ல.
ஏஸ்னா எனக்கா, உங்களுக்காக தானே ரெண்டு ஏச்சி வாங்க போகிறேன், பார்த்துக்கலாம்க்கா. ஏ கீதா, நீ என் கூட வா.
ஐயோ, பால் கறக்கவா? நான் உன் கூட வர மாட்டேன்பா.
ஏ அதுக்கு இல்லைப்ல, பாலில் போடுறதுக்கு சீனி வாங்கணும்ல, சீனி வத்திப்பட்டிலாம் வாங்கிட்டு வந்துரு.
ரூபாய் இல்லையே.
ஏப்ல, உங்கள் அம்மா மளிகை கடையில் அக்கௌண்ட் தானே வச்சிருக்காவ, உங்கள் வீட்டுக்குன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வா. நான் பாலை ஏற்பாடு பண்ண போகிறேன், நீ ஒரு சீனியை கூட ஏற்பாடு பண்ணலன்னா எப்படி?
ம் சரிடி.
அலமேலக்கா, நீங்கள் அடுப்பை பற்ற வைங்க, நாங்கள் பாலோட வரோம்.
ஆமா நெட்ட மாதிரி, இப்போ அடுப்புக்கு என்ன பண்றது?
ஏக்கா, இப்போ போய் நம்ம கேஸ் ஸ்டவ்வாக வாங்க முடியும்? ரெண்டு செங்கல் எடுத்து அடுக்கி பானையை தூக்கி அடுப்பில் வைங்கக்கா.
நாங்க போய் பாலை கறந்துட்டு சீனி வத்திப்பட்டிலாம் வாங்கிட்டு வரோம்.
ம், சரி நெட்டமாரி. நெட்டமாரியும் கீதாவும் இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணியிருப்போமோ தெரியல. எங்க ரெண்டு பேர் வீட்லயும் எங்களை சேர்க்க மாட்டேன்ட்டாவ. ஒரு உதவிக்கு கூட ஆள் இல்லை. என் ஃப்ரெண்டுகள் மட்டும்தான் உதவி செய்யாளுவ.
அலமேலு, யார் வந்தது?
என் ஃப்ரெண்டு தாங்க, நெட்டமாரியும் கீதாவும் தான் வந்தாவ. இந்த பொருளெல்லாம் தந்துட்டு போனவங்க.
என்னதுமா இதெல்லாம்?
இதுல பாத்திரமும் சாப்பாடும் இருக்காம், அரிசி பருப்பும் இருக்குன்னு சொன்னாவ.
இதெல்லாம் ஏம்மா வாங்குனா? அவிய வீட்டுக்கு தெரிஞ்சா கஷ்டம் தானே. நான் தான் கொஞ்சம் இருந்துக்க, யார்கிட்டயாவது கடன் வாங்கியாவது பொருள்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
நீங்க இப்ப யார்கிட்டங்க போய் வாங்குவிய? அதுவும் இன்னைக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கே போய் கடன் கேட்டா எல்லாரும் ஒரு மாதிரி பாப்பாவங்க. அதனால நாளைக்கு கடையை திறந்த பிறகு ரூபா வந்துரும்ல, அதுக்கு பிறகு என்ன வேணாலும் வாங்கிட்டு வாங்க.
ம், சரி அலமேலு.
ஏங்க, நம்ம இன்னைக்கு புது வீட்டுக்கு வந்திருக்கோம்ல, அதனால பால் காய்ச்ச பிறகுதான் எதா இருந்தாலும் செய்யணுமாங்க. அதனால என் ஃப்ரெண்டு பாலும் சீனியும் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காளுவ. நம்ம பால் காய்ச்சிருவோமா?
ஆ, சரி அலமேலு, பாலை காய்ச்சிருவோம். நம்மளால அந்த பிள்ளைகளுக்கு தான் கஷ்டம்.
ஆமாங்க, அவியலை நம்ம மறக்கவே கூடாது. நீங்க போய் செங்கல் எடுத்துட்டு வந்து அடுக்குங்கங்க. நம்ம கிட்ட அடுப்பு இல்லல்ல.
ஆ, சரி அலமேலு. அடுப்பு எங்க வைக்கணும்?
இங்கே வச்சிடலாங்க. இங்கே வச்சு தான் பால் காய்ச்சணும். அதான் நல்லா இருக்கும்.
ம், சரி அலமேலு, இதெல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள வச்சுட்டு நான் செங்கல் எடுத்துட்டு வந்து அடுக்கேன்.
ம், சரிங்க. மஞ்சு, அழுதுட்டே இருக்காதப்ல. நடந்தது நடந்து போச்சு, அது விடு. வருத்தமாக தான் இருக்கும், கொஞ்ச நாள்ல எல்லாம் மறந்துடும். உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைப்பான் டி. உண்மையை சொல்ல போனால் எனக்கு உங்கள் மாமாவை பிடிக்கவே பிடிக்காது. உனக்கும் அவருக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை. நீ ஆசைப்படுறதுனால தான் நானும் எதுவுமே சொல்லாமல் வாய மூடிட்டு இருந்தேன். அவருக்கு வயசு அதிகம் டி, நீ சின்ன பிள்ளை. அவருக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாரு. நீ தேவையில்லாமல் அவரே நினச்சி கவலைப்பட்டுட்டே இருக்காத. சரிடி, என்னை எங்கள் அம்மா வீட்டில் தேடுவா. நான் வீட்டுக்கு போகிறேன் மஞ்சு, நீ கவலைப்படாத. அப்படியே போய் உங்கள் பாட்டியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு வீட்டுக்கு போகிறேன்.
அலமேலக்கா, அடுப்பை பத்த வைங்கக்கா.
அலமேலு அதான் சொல்றாள்ல, பத்தவை.
ஆ, சரிங்க.
கீதா, பாத்தியா? அலமேலக்கா நம்ம சொன்னாலாம் கேட்க மாட்டேங்க அவ. அண்ணன் சொன்னாதான் கேட்காவ.
ஆமா, இவ்வளோ வேற எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிட்டே இருக்காளுவே. அவர் என்ன நினைப்பாரு?
அலமேலக்கா, வெக்கப்பட்டது போதும். சீக்கிரமா அடுப்பை பத்த வைங்க.
ஆ.
அலமேலு, பாத்துமா.
ஆ, சரிங்க.
ஏ பத்த வச்சாச்சு.
நெட்ட மாதிரி அவ என்ன மேஜிக் ஆடி காமிச்சிட்டு இருக்கா? சும்மாவே இருக்க மாட்டியா? அந்த அண்ணன் வேற கூட இருக்காரு டி.
இருந்துட்டு போட்டோம், நம்ம தானே அவர் கல்யாணம் முடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அதெல்லாம் அவர் எதுவும் தப்பா நினச்சிக்க மாட்டாரு. இனி நான் அடிக்கடி அலமேலக்கா வீட்டுக்கு வந்துருவேன், ஜாலியா நேரம் போவோம்.
நீ உங்க வீட்ல இருந்து அவ்வளவு பாத்திரத்தையும் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கல, உங்க அம்மா வீட்டை விட்டு துரத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஜாலியா இரு.
ஆமா கீதா, நீ சொல்லியதும் சரிதான். என் தங்கச்சி வேற சாப்பாடு கேட்டா, அவளுக்கு கூட கொடுக்காம சட்டி பானையெல்லாம் இங்க தூக்கிட்டு வந்துட்டேன்.
அப்ப கன்ஃபார்ம் இங்க தான் வந்து இருக்க போற.
ஐயோ
அலமேலு நெருப்பு கிட்ட பார்த்து நில்லுமா.
ஆ சரிங்க, நான் கவனமா தான் நிக்கேன்.
ஏவ்ல அந்த அக்காவும் வீட்டில் விறகடுப்புல தானே சமைப்பாவ. அப்பெல்லாம் இந்த அண்ணன் பக்கத்துல போய் நின்றுட்டு பாத்துமா பாத்துமான்னா சொல்லிட்டு இருந்தாவ. இப்போ மட்டும் எதுக்கிட்டி இப்படி சொல்றாரு?
நெட்ட மாதிரி இதுக்கு பேர் தான் காதல். அது மட்டும் இல்லாம அவரை நம்பி தான் அலமேலு வந்திருக்கா. அதனால தாண்டி அவர் அக்கறையா இருக்காரு.
என்ன அக்கறையோ சக்கரையோ, நம்மளுக்கு இந்த காதல் கத்திரிக்காயை பத்தி ஒண்ணுமே தெரியலையே. நம்மளும் அலமேலக்கா மாதிரி காதலிச்சு கல்யாணம் பண்ணா எப்படி இருக்கும்?
ஆ தொடப்பக்கட்டை பிஞ்சிரும்.
என்ன பிள்ளை இப்படி சொல்றா?
எங்க வீட்ல எங்க அம்மா தொடப்பக்கட்டை பிச்சிருவான்னு சொன்னேன். நீ வேணா எவனை வேணாலும் பார்த்துட்டு ஓடிப்போ.
என்னம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லைண்ணே, நீங்க அலமேலக்காவை ரொம்ப அக்கறையா அன்பா பாத்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ஆமாம்மா, என்னையே அவ நம்பி வந்திருக்காளா, நான் பார்த்துக்கிடாம வேற யார் அவளை பாப்பா?
ஆ சரிண்ணே, எங்க அலமேலக்காவை இதே மாதிரி எப்பயும் நல்லா பாத்துக்கிடுங்க.
ஆ சரிம்மா.
ஐ பால் பொங்குது, பால் பொங்குது, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஏ நெட்ட மாதிரி இது பொங்கல் இல்லடி, பால் கைப்பு.
ஆ சரி சரி, பால் பொங்கல், பால் பொங்கல், பால் பொங்கல். ஏக்கா சீக்கிரமா ஆளுக்கு ஒரு கிளாஸ் ஊத்துங்கக்கா.
ஆ சரி நெட்ட மாதிரி.
பாட்டி பாட்டி பாட்டி.
என்னம்மா, என் மவ எதுவும் கூட்டிட்டு வர சொன்னாலோ?
இல்ல பாட்டி, நானா தான் வந்திருக்கேன்.
என்னம்மா?
பாட்டி, மஞ்சுவோட மாமாவும் அலமேலக்காவும் ஓடி போனதுக்கு காரணம் யார் தெரியுமா? அந்த நெட்ட மாதிரியும் கீதாவும் தான். இவ்வளோ ரெண்டு பேர் தான் அவங்க ரெண்டு பேரும் ஓடி போறதுக்கே காரணமா இருந்திருக்காங்க பாட்டி.
அப்பவே வந்து அவன் சொன்னான், நான் தான் இதை பெருசா நினைக்கல.
பாட்டி, மஞ்சு கல்யாணத்துக்கு முன்னாடியே அவ்வளோ ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் நடக்கலன்னா வருத்தப்படாத வருத்தப்படாதன்னு சொல்லிட்டே இருந்தாளுவே. நான் கூட ஏதோ விளையாட்டு போல தான் நெட்ட மாதிரி சொல்லியான்னு நினச்சேன். ஆனால் அவங்க ரெண்டு பேர் தான் இது காரணங்கிறதே இப்போ தான் தெரியுது பாட்டி. அவ்வளோ ரெண்டு பேரையும் சும்மா விடாதங்க.
அவளுவள சொல்லி என்ன பிரயோஜனம்? அவளுவ ஆட்டக்காரிய சொல்லணும். இன்னைக்கு அவளுவ வீட்டுக்கு போயிரட்டும், அதுக்கு பிறகுதானே தெரியும் நான் யாருன்னு.
மாமா என்னைய ஏமாத்திட்டாரு.
மாமா ரொம்ப நல்லவர்னு நான் நம்பினேன். என்னை இப்படி ஏமாத்திட்டு அந்த பொம்பளைய போய் கல்யாணம் பண்ணியிருக்காரு. என்னை விட அவ எங்க நல்லா இருக்கா? என் மாமாலாம் அவளை கூட்டிட்டு போயிருக்க மாட்டாரு, அவ தான் கூட்டிட்டு போயிருப்பா. இவ்வளோ வயசாகி கல்யாணம் முடியாம இருந்தாலும் அதான் இழுத்துட்டு போயிருக்கா. என் மாமாவுக்கு என்னை தான் ரொம்ப பிடிக்கும். எப்படியோ ஏமாத்திட்டு அந்த பொம்பளை. அவ ஏமாத்தினா என் மாமாவும் போயிட்டார்ல. எப்படிதான் அவருக்கு மனசு வந்துச்சோ? இவர் இப்படிலாம் பண்ணுவார் நான் நினைச்சு கூட பார்க்கல. அப்படின்னா என் மாமாக்கு என்னை பிடிக்கலையா? நான் அவர் தான் என் வாழ்க்கைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவரு எப்படி பண்ணிட்டாரு? இனி நான் இந்த வாழ்க்கை எப்படி வாழ முடியும்? என் மாமாக்கே என்னை பிடிக்கல, அவர் எனக்கு கிடைக்கவும் இல்லை. இதுக்கப்புறம் நான் வாழவே விரும்பல. என் வாழ்க்கையை கெடுத்தது அந்த அலமேலு மட்டும் இல்லை, அந்த கீதாவும் நெட்ட மாதிரியும் சேர்ந்து தான் கெடுத்திருக்காவ. இவ மூணு பேரும் சேர்ந்து தான் என் மாமா மனசை மாத்திருக்காவ. இவையெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாவ. நான் இனி எதுக்கு இவையெல்லாம் பத்தி யோசிக்கணும்? இந்த வாழ்க்கையே எனக்கு பிடிக்கல. என் மாமா இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம். நேத்து ராத்திரி விடிஞ்சா கல்யாணம்னு சொல்லி எவ்வளோ சந்தோஷமா மருதாணிலாம் போட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா விடிஞ்சதை என் வாழ்க்கையே மாறுன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. என் வாழ்க்கையை கெடுத்தவியெல்லாம் எப்படி வாழ்வாவளோ. ஆனா எனக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கல. எம்மா என்னை மன்னிச்சிருமா, தங்கச்சி என்னை மன்னிச்சிருடா. நான் போறேன், இங்க இருக்க மாட்டேன்.